பிரதமர் நரேந்திர modi Ukraine சென்றுள்ளார். அங்கு சென்றுள்ள நிலையில தற்போது ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா அப்படிங்கிற ஒரு விவாதம் எழுந்திருக்கிறது. போலந்து பயணத்தை முடித்த பிரதமர் நரேந்திர modi அங்கிருந்து ரயில் மூலமாக Ukraine சென்றிருக்கிறார். போலந்து எல்லையிலிருந்து பத்து மணி நேரம் ரயிலில் பயணித்திருக்கிறார். பிரதமர் நரேந்திர modi மூன்று நாட்கள் அரசுமுறை பயணமாக போலந்து மற்றும் Ukraine செல்ல திட்டமிட்டிருந்தார். நேற்று முன்தினம் தனி விமானம் மூலமாக டெல்லியிலிருந்து போலந்து சென்றார் பிரதமர் modi. இதன் மூலமா நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு போலந்து செல்லும் முதல் இந்திய பிரதமர் என்ற பெருமையை பிரதமர் நரேந்திர modi பெற்றிருக்கிறார். இதன் பிறகு போலந்து பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் modi இன்று போலந்திலிருந்து Ukraine சென்றிருக்கிறார். சுமார் பத்து மணி நேரம் பயணம் செய்த பிறகு Ukraine தலைநகர் கீவ் என்ற பகுதிக்கு பிரதமர் modi சென்றிருக்கிறார். Ukraine Russia போர் காரணமா Ukraine இல் உள்ள விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகத்தான் பிரதமர் நரேந்திர modi Ukraine உக்கு ரயில் மூலமாக சென்றிருக்கிறார். இந்த ரயிலை பற்றி பார்க்கையில வெளிப்புறம் இரும்பினாலும் உள்புறம் மரத்தாலும் ஒரு அழகிய வேலைப்பாடுகளை கொண்டு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ரயில்ல டிவி, உணவகம், ஓய்வெடுக்கும் அறை, ஆலோசனை கூடம் மற்றும் இணைய வசதி உட்பட அதிநவீன வசதிகளை கொண்டிருக்கிறது. தற்போது ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கிய பிறகு முதல் முறையாக பிரதமர் நரேந்திர modi Ukraine சென்றிருக்கிறார். Ukraine சுதந்திரம் பெற்ற பின் அந்த நாட்டிற்கு செல்லும் முதல் இந்திய பிரதமர் modi தான். தலைநகர் கீவ் சென்ற பிரதமர் modi க்கு அங்கு உற்சாக வரவேற்பானது அளிக்கப்பட்டிருக்கு. Ukraine இல் வாழக்கூடிய இந்திய வம்சாவளியினர் பிரதமர் modi க்கு சிறப்பான ஒரு வரவேற்பை அளித்திருக்கிறார்கள். Ukraine சென்றுள்ள பிரதமர் நரேந்திர modi அந்த நாட்டு அதிபர் zelensky யை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பின் போது ரஷ்யாவுடனான போரில் Ukraine இல் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்த காணொலி காட்சிகளை பிரதமர் modi க்கு அந்த நாட்டு அதிபர் திரையிட்டு காண்பித்திருக்கிறார். மேலும் போரால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்தும் பிரதமர் modi யிடம் விளக்கி பேசியிருக்கிறார். இதற்கு முன்னதாக பிரதமர் நரேந்திர modi ஜூலை மாதம் ரஷ்யா சென்றிருந்தார். அந்த சமயத்துல ரஷ்யா தலைநகர் மாஸ்கோவில் அதிபர் புடினை பிரதமர் modi சந்தித்தார். அப்பொழுது இந்த நாட்டு Ukraine நாட்டு அதிபர் zelensky அதனை விமர்சனம் செய்திருந்தார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தலைவர் உலகின் மிகப்பெரிய குற்றவாளியை கட்டி அணைப்பதை பார்ப்பது ஏமாற்றம் அளிக்கிறது என பிரதமர் modi யை அவர் விமர்சனம் செய்திருந்தார் என்பதுமே தற்போது குறிப்பிடத்தக்கது.